ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கி இருக்கிற இந்த கொல்கத்தா சம்பவத்துல மனசை பதற வைக்கிற மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு. இந்த பயிற்சி மருத்துவரின் காலை தொண்ணூறு டிகிரி செல்லும் அளவுக்கு உடைச்சிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம இந்த உடல் கூறு ஆய்வுல இறந்த பெண் டாக்டரின் உடல்ல நூத்தி ஐம்பது கிராம் விந்தணு இருந்திருக்கு. ஆனா ஒரு தனிப்பட்ட மனிதனால மூணு புள்ளி அஞ்சு கிராம் விந்தணு மட்டுமே இருக்க முடியும். இது மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை. மேலும் இந்த சம்பவத்தின் பின்னணியில யார் இருக்கா, என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கான பதில இந்த காணொலி மூலம் விரிவா பார்க்கலாம் வாங்க. பயிற்சி மருத்துவரான அந்த மாணவி செமினார் ரூம்ல அரை நிர்வாணமா சடலமா கிடந்திருக்கிறார். அவரது உடல்ல ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் துணி இருந்திருக்கு. அவரது உடல்ல பல இடங்கள்ல கடுமையான காயங்களும் அனைத்து பகுதியிலும் ரத்தம் படிந்திருந்தது. மாணவியின் உடல்ல நூத்தி ஐம்பது மில்லிகிராம் விந்தணுக்கள் இருந்ததாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சொல்றாங்க. இதன் மூலம் பலரால பல முறை அப்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளதாக தெரியுது. வன்கொடுமை செய்வதற்கு முன்பாக அந்த மருத்துவரின் மூக்கு கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கு, கண்கள்ல குத்தப்பட்டிருக்கு. இதனாலேயே கண்கள்ல இருந்து ரத்தம் நிறைய கசிந்திருக்கு. காதுல பலமா அடிச்சதால காதிலிருந்தும் தலையின் பின்புறம் தாக்கியதால தலையிலிருந்தும் அதிக ரத்தம் கசிந்திருக்கு. அந்த பயிற்சி மருத்துவரின் கால்கள் தொண்ணூறு டிகிரி செல்லும் அளவுக்கு உடைக்கப்பட்டிருக்கிறதாம். அந்த பெண் சத்தம் போடக்கூடாது என்பதற்காக அவரது வாய் கிழிக்கப்பட்டு தொண்டை உடைக்கப்பட்டிருக்கிறது. கழுத்தில் உள்ள தைராய்டு கேலண்டும் உடைக்கப்பட்டிருக்கிறதாம். இதெல்லாம் வெறும் ரெண்டு மணி நேரம் இடைவெளிக்குள்ள நடந்துள்ளதாகவும் தலை மற்றும் கால் உடைக்கப்பட்ட போது அந்த பெண் இறந்ததாகவும் சொல்றாங்க. இவ்வளவு கொடூரமாக கொலையை செய்தவர்களுக்கு கொடூரமான முறையிலேயே மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தி வராங்க. இப்படி இந்த பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நீதி கேட்டு போராட்டம் நடைபெற்று வருது. நள்ளிரவுல நடைபெற்ற போராட்டத்துல திடீர் வன்முறை ஏற்பட்டுச்சு. போராட்டக்காரங்க மருத்துவமனைக்குள்ள புகுந்து எமர்ஜென்சி வார்டை சூறையாடுறானுங்க. போலீசார் தடியடி நடத்தி விரட்டி அடிக்கிறாங்க. இதனால அங்க கொஞ்சம் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. மேற்கு வங்காள மாநில தலைநகர் கொல்கத்தாவில் மாநில அரசுக்கு சொந்தமான RG kar மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளது. அங்கு முதுநிலை பயிற்சி பெண் டாக்டர் ஒருவர் கடந்த எட்டாம் தேதி இரவு கல்லூரியில் உள்ள கருத்தரங்கு மண்டபத்தில் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக செஞ்சைரா என்ற ஊழியரை கைது செஞ்சாங்க. மருத்துவமனையில மாணவர்களுக்கென தனி ஓய்வறை இல்லாததால மருத்துவமனையின் நாலாவது மாடியில் உள்ள செமினார் ஹாலுக்கு ஓய்வெடுக்க அந்த டாக்டர் போயிருக்கிறாங்க.
ஆனா காலை நீண்ட நேரமாக்கியும் அவர் திரும்பி வராததால மற்ற மாணவர்கள் அவரை தொடர்பு கொள்ள முயற்சித்து முடியாமல் போச்சு. இதனால சக மாணவரான அவருடைய நண்பர் அவரை தேடி செமினார் ஹாலுக்கு சென்ற போதுதான் பிணமாக கிடக்கும் மாணவியை கண்டு அலறி அடிச்சிருக்கிறாங்க. ரத்த வெள்ளத்துல அரை நிர்வாணமா இறந்த நிலையில கிடந்துள்ளார் அந்த பெண் டாக்டர். அதற்கு பிறகே போலீசார் சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புறாங்க. இது தொடர்பா மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சம்பவ இடத்துல கிடைத்த ப்ளூடூத் ஹெட்போனை வச்சு சஞ்சய் ராய் என்பவரை கைது செய்கிறாங்க. பெண் டாக்டர் மருத்துவக் கல்லூரி வளாகத்திலேயே கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் பயிற்சி டாக்டர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த விவகாரம் எதிரொலியாக RG kar மருத்துவக் கல்லூரி முதல்வர் சந்தீஷ் கோஷ் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க. அதே போல பயிற்சி பெண் டாக்டர் கொலையை கண்டித்து நள்ளிரவிலும் போராட்டம் நீடிச்சது. அப்போது திடீரென இந்த போராட்டத்துல வன்முறை வெடிச்சது. மருத்துவமனையின் எமர்ஜென்சி வார்டுக்குள்ள புகுந்த கும்பல் முழுவதும் அடித்து நொறுக்குறாங்க. மருத்துவமனை வளாகத்திற்குள்ளும் கற்களை வீசி தாக்குறாங்க. நிலைமை கைமீறி சென்றதால போலீசார் வன்முறையை கட்டுப்படுத்த தடியடி நடத்தினாங்க. கண்ணீர் புகை குண்டுகளும் வீசினாங்க. மருத்துவமனைக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களும் தீ வைக்கப்பட்டுச்சு. இதனால மருத்துவமனை வளாகம் அருகே பதட்டமான சூழல் நிலவிச்சு. அப்பொழுது இது சம்பந்தமா போலீசார் கூறும்போது அடையாளம் தெரியாத சிலர் மருத்துவமனை வளாகத்திற்குள்ள நுழைய முற்பட்டதாகவும் அவர்களை தடுத்து நிறுத்த முயற்சித்தும் முடியவில்லை என்றும் கூறியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் தொடர்பா நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகள்ல திங்கட்கிழமை போராட்டம் நடந்துச்சு.
குற்றம் சாட்டப்பட்ட நபர் சம்பவம் நடந்த பின்னர் தனது வீட்டிற்கு சென்று துணிகளை துவைத்து விட்டு தூங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம கைது செய்யப்பட்ட நபருக்கு மருத்துவமனையில் நேரடியாக தொடர்பு இல்லாத நிலையில மருத்துவமனைக்கு அவர் வந்து சென்றிருக்கார். அவர் கொல்கத்தா காவல்துறையோடு பணிபுரிந்த ஒரு தன்னார்வலர் மற்றும் தேவைப்படும் போதெல்லாம் காவல்துறை அதிகாரிகளுக்கு சிறிய உதவிகள் செய்பவராம். ஞாயிற்றுக்கிழமை கொல்கத்தா போலீசார் கூறும்போது, சம்பவத்திற்கு பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர் தனது வீட்டிற்கு சென்று தூங்கியிருக்கிறார். பின்னர் ஆதாரங்களை அகற்றுவதற்காக அவர் தனது துணிகளை துவைத்திருக்கிறார் அப்படின்னு கூறியிருந்தாங்க. இந்த பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை சம்பவம் நள்ளிரவு மூன்று மணியிலிருந்து காலை ஆறு மணிக்கும் இடையில் நடந்திருக்கலாம் என்று போலீசார் கூறியிருந்தாங்க. இது சம்பந்தமா போலீசார் முக்கிய தகவல் ஒன்று சொல்லும்போது, விசாரணை தொடங்கி ஆறு மணி நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்பட்டார். சிசிடிவி கேமராவை தவிர சம்பவத்தில் கிடைத்த சில ஆதாரங்களும் அந்த நபரை கைது செய்ய காவல்துறைக்கு உதவிச்சு. செமினார் ஹாலில் இருந்து உடைந்த ப்ளூடூத் ஏர்போனை போலீசார் கண்டுபிடிக்கிறாங்க. அது அந்த நபரின் போனுடன் இணைக்கப்பட்டிருந்ததாக கூறப்பட்டுச்சு. இது தவிர அதிகாலை நாலு மணி அளவுல மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடத்துக்குள் அந்த நபர் நுழைவதையும் சிசிடிவி காட்சியில் காட்டுது. இந்த நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் இயர்போனை அணிஞ்சிருந்தார். ஆனா சுமார் நாற்பது நிமிடங்களுக்கு பிறகு அவர் மருத்துவமனை விட்டு வெளியேறும்போது அவரது காதுகளில் இயர்போன் இல்லை. இந்த மிகப்பெரிய தவறை செஞ்சவன் கொல்கத்தா காவல்துறையில தன்னார்வலராக பணியாற்றியிருந்தான். மருத்துவமனைக்கு வெளியே உள்ள காவல் நிலையத்தில் பல முறை பணியமர்த்தப்பட்டிருக்கான். இதன் காரணமா குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தடையின்றி மருத்துவமனைக்கு சென்று வர அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் கூறுறாங்க. மேலும் இந்த தவறை செஞ்ச நபருக்கு கடுமையான தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசாரும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சம்பவ இடத்துல பல தடயங்களை போலீசார் சேகரிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம RG kar மருத்துவக் கல்லூரி மேற்கு வங்காளத்துல உள்ள மிகப்பெரிய மருத்துவமனைகள்ல ஒன்னா இருக்கு. இந்த மருத்துவமனை சுமார் இருபத்தாறு ஏக்கர் பரப்பளவுல பறந்து விரிந்திருக்கு. மருத்துவமனையில நோயாளிகள் அனுமதிக்க ஆயிரத்தி இருநூறு படுக்கைகள் இருக்கு. சராசரியா தினமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நோயாளிகள் வந்து போறாங்க. இது தவிர தினமும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகளும் அவசர சிகிச்சை பிரிவுக்கு வந்து போறாங்க. இந்த நிலையில இந்த சம்பவம் நடந்திருக்கிறது மிகப்பெரிய துக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான வலி தரக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த மாணவியின் கழுத்து எலும்பு முறிஞ்சிருக்கு. அந்தரங்க பாகங்கள், முகம், உதடு, கழுத்து, வயிறு, விரல்கள் மற்றும் கணுக்கள் ஆகிய இடங்கள்ல காயங்கள் இருக்கு. பின்னர் அவர் மூச்சு திணறி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அது மட்டும் இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட டாக்டருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தலையின் பல பாகங்கள்ல காயத்தின் அறிகுறிகள் இருப்பதாக சொல்றாங்க. மேலும் இரண்டு காதுகளிலும் உதடுகளிலும் கழுத்திலும் கடித்த அடையாளங்கள் இருப்பதாக சொன்னாங்க. அதை தாண்டி அவரது உடல்ல நூத்தி ஐம்பது மில்லிகிராம் உயிரணுக்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்கன்னு ஏற்கனவே சொன்னேன். இதனால ஒருவர் மட்டும் பாலியல் வன்கொடுமை செய்திருந்தால் இந்த அளவுக்கு விந்து இருக்க வாய்ப்பில்லை. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயத்தை பண்ண இது போன்ற மிருகங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று தான் அனைத்து இடங்களிலும் போராட்டம் நடந்து வருது. இந்த பயிற்சி மருத்துவருடைய இறப்புக்கு காரணமான அனைவருக்கும் தக்க சரியான தண்டனை கிடைக்குதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற பல்வேறு தகவல்களை அடுத்த காணொலி மூலம் விரிவாக பார்க்கலாம். நன்றி.